பிப்ரவரி முடிந்து மார்ச் நடந்து கொண்டிருக்கிறது. மார்ச் பன்னெண்டு இன்னைக்கு மத்திய அரசு வெளியிட்ட நாளிதழில் C A A சட்டம் நிறைவேற்றப்பட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த C A A சட்டத்தை எதிர்த்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாமியர்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். பல நாட்களாக இந்த போராட்டம் நடந்தது. ஆனாலும் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. அதிக போராட்டத்தை இஸ்லாமியர்கள் முன்னெடுத்த பொழுது இந்த C A A சட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது தேர்தல் வருகின்ற காரணத்தால் இந்த மத்திய அரசாங்கம் சிஏஏவை C A A சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இது மக்களை பிளவுபடுத்துகிற நோக்கமா, இல்லை அரசியல் சூழ்ச்சியா என்று பல என்று பல விஷயங்கள் தோன்றுகின்றன, பல எண்ணங்கள் தோன்றுகின்றன. மக்களை பிளவுபடுத்துகிறதுனால் அரசியல் ஆதாயம் காண முடியுமா? என்னுடைய video வை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் கமாண்டில் பதிவு செய்யுங்கள். ஒருபோதும் மக்களை பிளவுபடுத்தி அரசியலை நிலைநாட்ட வேண்டும் என்று என்பது ஒரு முட்டாள்தனம் என்பது என்னுடைய கருத்து. இந்த C A A சட்டம் என்ன சொல்கிறது? ஏன் இந்த C A A சட்டத்தை நாம் எதிர்க்க வேண்டும்? முழுமையாக அந்த நாளிதழில் வெளியிட்டிருக்கிற செய்தியை படித்தால் நமக்கவே ஆச்சரியமாக இருக்கும். எனவே நாம் தெளிவாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். நாம் யாரையும் குறை சொல்லி, ஏனென்றால் நாம் ஏனென்றால் நாம் வாய்ப்பு கொடுத்து விட்டோம், அதனால் நம்மை பிளவுபடுத்துகிறார்கள். இந்த வாய்ப்பை நல்லவர்களுக்கு கொடுத்து நாட்டை நன்மையாக நடத்த வழிவகுப்போம். நன்றி, வணக்கம்.